I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய கடைசி லீக் ஆட்டத்தில் குஜராத் அணியை எண்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இதன் மூலம் CSK அணி வெற்றியுடன் தொடரை நிறைவு செய்தது. இந்த சூழலில் தோனிக்கு தற்போது நாற்பத்தைந்து வயது நெருங்குகிறது. இந்த நிலையில் அடுத்த சீசனில் தோனி விளையாடுவாரா என்ற கேள்வி எழுந்தது. இது குறித்து தோனி அறிவிப்பார் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். போட்டிக்கு பிறகு பேசிய தோனி, அதிகளவு ரசிகர்கள் வந்தார்கள், ஆனால் ஹவுஸ்ஃபுல் என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் இது மிகப்பெரிய மைதானம். இந்த தொடர் எங்களுக்கு நன்றாக அமையவில்லை. நாங்கள் எதிர்பார்த்தபடி இந்த சீசன் இல்லை. ஆனால் இன்றைய ஆட்டம் மிகவும் பிரமாதமாக அமைந்தது. நாங்கள் எதிர்பார்த்தபடி அனைவரும் சிறப்பாக செயல்பட்டார்கள். இந்த சீசனில் எங்கள் கேட்சிங் சரியில்லை. ஆனால் இன்று அனைவரும் நல்ல விதமாக ஃபீல்டிங் செய்தார்கள். என்னுடைய ஓய்வு முடிவு குறித்து நான் இன்னும் முடிவெடுக்கவில்லை. அதற்கு இன்னும் நான்கு ஐந்து மாதம் நேரம் இருக்கிறது. என்னுடைய உடல் தகுதி எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். கிரிக்கெட் செயற்பாடுகள் சரியில்லை என கூறி வீரர்கள் ஓய்வு பெற தொடங்கினால் சில வீரர்கள் இருபத்தி ரெண்டு வயதிலேயே ஓய்வு முடிவை அறிவிக்க வேண்டி ஏற்படும். நான் தற்போது ராஞ்சிக்கு செல்ல போகிறேன். வீட்டிற்கு சென்று பல நாட்கள் ஆகிவிட்டது. அங்கு சில பைக் ரைடுகளை செய்ய போகிறேன். என் கிரிக்கெட் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்துவிட்டது என்றும் நான் சொல்லவில்லை. அதே சமயம் நான் அடுத்த சீசனுக்கு திரும்பி வருவேன் என்ற உத்தரவாதமும் கொடுக்கவில்லை. எனக்கு முடிவெடுக்க அதிக நேரம் இருக்கிறது. எனவே அதை பற்றி யோசித்துதான் நான் என்னுடைய முடிவை கூறுவேன். இந்த சீசன் தொடக்கத்தில் நாங்கள் சென்னையில் நான்கு போட்டிகளில் விளையாடினோம். அதில் இரண்டாவதாக பேட்டிங் செய்தோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் முதல் இன்னிங்ஸில் ஆடுகளம் பேட்டிங்கு சாதகமாக இருந்தது என்று நான் நினைத்தேன். இதே போன்று எங்கள் அணியின் பேட்ஸ்மேன்களும் இந்த சீசனில் சரியாக விளையாடவில்லை. ரன்களை குவித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். எங்கள் அணியில் சில ஓட்டைகளும் இருந்தது. ஆனால் இம்முறை அனைத்தையும் சரி செய்து விட்டோம். அடுத்த சீசனில் ருத்ராஜுக்கு எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. பதினான்கு வயது வீரரான வைபவ் என்னுடைய காலில் விழுந்தபோது எனக்கு திடீரென நான் வயதாகிவிட்டேனோ என்று தோன்றியது. ஆண்ட்ரே சித்தார்த் என்ற வீரர் பேருந்தில் என் அருகில் அமர்ந்திருந்தார். அப்போது அவரிடம் வயதை கேட்டேன். என்னை விட இருபத்தைந்து வயது குறைந்தவராக அவர் இருக்கிறார். அப்போதுதான் நமக்கு வயதாகிவிட்டது என்று நான் உணர்ந்தேன் என தோனி கூறியிருக்கிறார்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.